Hi friends, welcome to me kitchen vlogsங்க. நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன், நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலோட தாக்கம் பட்டையை கலப்புது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நிறைய தண்ணி குடிங்க, நிறைய பழங்கள் சாப்பிடுங்க, நீர் காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கோங்க, நார் சத்து இருக்கிற காய்கறிகள் வந்து நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு முருங்கைக்காய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் கொஞ்சம் முத்திருச்சே அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அது அப்படி கொஞ்சம் முத்தின முருங்கைக்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம், ஓகேவா? இதுக்கு தேவையானது கொஞ்சம் முத்தின முருங்கைக்காவை நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. முருங்கைக்காயில் இருக்கிற கொட்டைகள் வந்து ரொம்பவே மருத்துவ பலன் கொண்டது. ஸோ ஓவராலாக எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும், நான் எதுவுமே சொல்ல வேண்டாம். ஸோ இப்போது இந்த மாதிரி நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய், சீரகம், அப்புறம் மிளகாய், அப்புறம் பூண்டு இவ்வளோ வச்சு ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கிறேன். அப்புறம் வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெயை வச்சு அடுப்பில் நம்ம சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்க போகிறோம். கடுகு தாளிச்சிட்டு இந்த முருங்கைக்காவை இந்த மாதிரி தோல்லேருந்து ஸ்பூன் போட்டு வலிச்சு எடுத்துக்க போகிறோங்க. வலிச்சு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இது விதைகளோடு அப்படியே போட்டு சமைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது தயிர் சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பராட்டாக்கு நல்லாயிருக்குங்க இது. ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். தேங்காய் எண்ணெய் இல்லாதவங்க பரவாயில்ல, வேறு உங்களுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ நார் சத்து முருங்கைக்காயில் நிறைய இருக்குங்க. அதனால் நமக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ அதனால் முருங்கைக்காய் சீசனில் கொஞ்சம் நிறையவே நம்ம வீட்டில் காய்ச்சிருச்சுன்னா கொஞ்சம் முத்தல் விட்டுருவோம். ஸோ அப்படி முத்திச்சே வேஸ்ட்டாக போகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி போகிற காயை எடுத்து இந்த மாதிரி சமையல் பண்ணி சாப்பிடுங்க, ஓகேவா? இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சிங்க. இப்போது இந்த நேரத்தில் நம்ம இந்த முருங்கைக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு எடுத்துருக்கோம், அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கரண்டி வச்சு ஒரு மசியல் மசிச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், அப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கிறேன் நான். மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருக்கிறேன். இதை அந்த முருங்கைக்காயில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ப்ளஸ் நம்ம ஆவியில் வேக வச்சனால முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் தான் வெந்திருக்கும். ஸோ கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதாவது நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த அரைச்சதில் அலசி ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நல்லா சிம்மில் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஸோ உங்களுக்கு எந்த பதத்துக்கு தேவையோ அந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இது இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட. தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, கிளறின சாதம், எதுக்கு வேணாலுமே இது நல்லா இருக்குங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை திருப்பியும் மீட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம்.
ஓகேவா? நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெயிலுக்கு சேஃபாக இருங்க, நிறைய தண்ணி குடிங்க. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறத பகல் நேரங்களில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங்க்கு மேலே வெளியில் போங்க. ஓகேவா? உங்கள் வீட்டு குழந்தைகளையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்பவே வெயில் இப்போது அதிகமாகவே வழக்கத்துக்கு மாறாக அடிக்குது. அதனால் take care and bye. Have a nice day. Thank you.